துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
சரிங்க அத்தை, கார்த்திக் நேரம் வந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அனன்யா கூட்டிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு நாங்களும் அப்படியே கிளம்புறோம் அத்தை.
சரி அருணு, கார்த்திக் மாப்பிள்ளை இப்படி கூப்பிட்டுக்கலாம்லப்பா.
கூப்பிட்டேன் அத்தை. அவன் ஏதோ வீட்டுக்கு வந்துட்டு டக்குன்னு ஆஃபீஸ்க்கு போகணுமாமா, ஏதோ மீட்டிங் இருக்காமா, அதனால நான் அப்படி வந்துடுறேன், நீங்க அனன்யா மட்டும் கூப்பிட்டு வந்து விட்டுருங்கன்னு சொன்னான். அதான் அத்தை.
சரி அருணு, சரி பார்த்து பத்திரமா கிளம்புங்கண்ணே. நிம்மி, ரித்துக்கு கொஞ்சம் பலகாரம் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கம்மா, அதை கொண்டு போமா. அதெல்லாம் இந்த மாதிரி டைம்ல சாப்பிட்டா கொஞ்சம் உடம்புக்கு நல்லது பாத்துக்க, கொஞ்சம் உடம்பு புஷ்டியாகும், குழந்தைக்கும் நல்லது. எடுத்துன்னு போய் கொடுமா. அது சரிம்மா, எங்களுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கேன்? உனக்கும் தாண்டி அதுல இருக்கு, எடுத்துக்க. அப்ப எனக்குமா? உனக்கு தனியா எடுத்து வச்சிருக்கேன்டி, ரெண்டு பேருக்கு தனித்தனியா தான் பேக் பண்ணி வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க.
அப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க அத்தையை போட்டு வாட்டி வதக்குறீங்க அப்படிதானே?
அது என்ன மாமா, நிம்மிக்கு மட்டும் கொடுப்பாங்களாமா, ரித்து அக்காக்கு மட்டும் கொடுப்பாங்களாமா, எனக்கு கொடுக்காம விட்டுட்டா? அதான் கேட்டு வாங்கிக்கிறேன். அவ அப்படிதான் மாமா, போங்கு பிடிச்சவ, ஒரு பொருள் எனக்கு கொடுக்க மாட்டா, எல்லாமே அவளே எடுத்துக்கணும்னு நினைப்பா. போடி. அடிப்பாவி, நான் அடி போங்க பிடிச்சவன், எனக்குள்ள பொருள் எல்லாம் நீ தாண்டி எடுத்துப்ப. அடிப்பாவி, நான் எப்படி எடுத்தேன்? எனக்குள்ள சுடிதார்ல இருந்து தாவணியில இருந்து சாரியில இருந்து ஏன் தின்ற பொருள்ல இருந்து மொத்தமா நீ தாண்டி எடுத்துக்கிட்ட. எல்லாத்தையும் எடுத்துட்டு எடுத்துக்கிட்டு எதுவுமே எடுக்கலன்ற மாதிரி பேசுறா பாரு மாமா இவ. வேணாண்டி. ஐயோ எம்மா எம்மா எம்மா, என்னடா கொஞ்ச நாளா பாசமா இருந்தாளுங்களேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டேன். இந்த ஆரம்பிச்சுட்டாளுங்களே.
அத்தை, இவங்களெல்லாம் நம்ம மாத்த முடியாது, இவங்கெல்லாம் இப்படிதான் விட்டுருங்க. சரி, நீங்க எடுத்து வச்சதெல்லாம் கொடுங்க, நாங்க எடுத்துட்டு கிளம்புறோம்.
எல்லாத்தையும் எடுத்து கார்ல வச்சிட்டேன். யாருன்னு எனக்குள்ளத தனியா வச்சல, எனக்குள்ளத தனியா வச்சீங்களா? ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் கிளம்பிடுங்கடி, இல்ல நான் எதால அடிப்பேன்னு தெரியாது பாத்துக்க. ஐயோ நான் இல்ல. ஐயோ மாம்ஸ் போடி வா, நம்ம முதல்ல போயிடுவோம். நானும் கிளம்பிட்டேன்.
அத்தை, ரெண்டு பேரையும் ஓட விட்டுட்டீங்க.
என்னையா அருணு, கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அவ அவளுங்களுக்கு தனி குடும்பமே ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு பேரும் அடிதடி போட்டு இருக்காளுங்களே.
அது சரி, அக்கா தங்கச்சின்னா அப்படிதான் அத்தை. சரி அத்தை, நான் கிளம்புறேன்.
சரி அருணு, சரி நீங்க போங்க, நான் இன்னும் 2 நாள்ல வரேன், ரித்துவை பார்க்கணும். மாமா வந்தோடனே நான் 2 நாள்ல வரேன்.
ஆ சரிங்க அத்தை, கண்டிப்பா வாங்க.
எதுக்கு என்ன இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஏன் மீனா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு தோணுச்சு, அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். ஏன் பயமா இருக்கா என்ன?
ஆமா, எனக்கு இந்த இடத்த பார்த்தாலே ஏதோ பயமா இருக்கு. வாங்க நம்ம வேற எங்கேயாச்சும் போலாம், இங்க வேண்டாமே.
சே சே, இது ரொம்ப நல்ல இடம், நான் அடிக்கடி இங்க வந்திருக்கேன். இங்க பாரு, உன்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, மனசு விட்டு நிறைய பேசணும்னு தோணுச்சு, அதனாலதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ என்ன இப்படி சொல்ற?
இல்ல, நம்ம வேற எங்கேயாச்சும் போய் பேசலாமே. எனக்கு இந்த இடம் பார்க்க ரொம்ப பயமா இருக்கு. பாருங்க, ஆள் நடமாட்டமே இல்ல, எனக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கு. நம்ம வேற எங்கேயாச்சும் போலாமே, ப்ளீஸ் வாங்க போலாம்.
என்ன மீனா, நான் தான் கூடவே இருக்கேன்ல, உனக்கு எதுக்கு பயம்? நான் இருக்கேன்ல, நீ பயப்படாத. நீ ஏன் தள்ளியே நிக்கிற? இங்க வா, பக்கத்துல வா.
இல்ல வேணாம், நான் இங்கேயே இருக்கேன். ப்ளீஸ் நம்ம இங்க இருந்து போலாமே. எனக்கு இங்க இருக்க ரொம்ப பதட்டமா இருக்கு, வேணாம். எனக்கு இங்க ஏதோ மாதிரி இருக்கு, ப்ளீஸ் நம்ம போலாமே.
நீங்க தள்ளியே இருங்க ப்ளீஸ்.
என்ன மீனா, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல?
உங்க மேல நம்பிக்கை இருக்க போய் தான் நீங்க கூப்பிட்ட உடனே உங்க பின்னாடி வந்தேன். ஆனா நீங்க இப்படி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ப்ளீஸ் சொன்னா கேளுங்களேன். எனக்கு இந்த இடத்துல இருக்கவே எனக்கு பயமா இருக்கு. வாங்க நம்ம போயிடலாம்.
மீனா, நான் தான் கூடவே இருக்கேன்ல, நீ எதுக்கும் பயப்படாத. எனக்கு உன்கிட்ட மனசு விட்டு நிறைய பேச வேண்டியது இருக்கு. அதுக்கு தான் உன்னை இப்படி தனியா கூட்டிட்டு வந்தேன்.
நம்ம எது பேசுறதா இருந்தாலும் வேற இடத்துல போய் பேசலாமே, இங்க வேண்டாங்க. ப்ளீஸ் வாங்க போலாம்.
பாரு மீனா, என் மேல நம்பிக்கை இருக்குல்ல, நான் உன்னை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன்டி. நீ எதுக்கு பயப்படுற? நான் உன்னை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன், சரியா? இப்போ எனக்கு உன்கிட்ட நிறைய பேசுறதுக்கு இருக்கு, அதான் நம்ம பேசலாமா?
சரி சொல்லுங்க, என்ன பேசணும் சொல்லுங்க.
அது வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம்ல, கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படியும் குடும்ப வாழ்க்கையை நடத்த போறோம். நம்ம கல்யாணத்துக்கு இங்க எக்கச்சக்க எதிர்ப்பு இருக்கு. அதான் உங்க செல்வா மாமா, அவர் தான் முதல் எதிர்ப்பே. அப்புறம் என் சைட்ல கார்த்திக்கு, இப்படி பல எதிர்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும்னா நம்ம வெறுமனே லவ் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு போய் சொன்னா கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க மீனா. அதுக்கு தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் பாரு.
என்ன என்ன முடிவு?
அது ஒண்ணும் இல்லை மீனா, எதுக்கு இவங்க கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு நம்ம சொல்லாமலே கல்யாணத்தை பண்ணிட்டு அப்புறம் போய் நின்று எல்லாமே அவங்க முன்னாடி, அப்ப நம்மளை கண்டிப்பா அவங்க ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். அதான் நம்ம முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு எனக்கு தோணுது. இது நல்ல முடிவாகவும் படுது. நீ மட்டும் ஒன்று சொன்னு வச்சுக்கேன், இப்பவே கல்யாணத்தை பண்ணிக்கலாம். எப்படி மீனா சொல்ற?
என்னது கல்யாணமா? என்னங்க என்னங்க பேசுறீங்க? இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நான் கல்யாணத்துக்குலாம் ஒத்துக்க மாட்டேன்.
இங்க பாரு மீனா, நீ என்ன உண்மையா லவ் பண்றல?
ஆமாங்க, நான் உங்களை உண்மையா லவ் பண்றேன் தான். அதுக்காக யாருக்கும் சொல்லாமலா? இங்க பாருங்க, எனக்கு எங்க அண்ணன் எதுவுமே செய்யலனாலும் அவன் எனக்கு அண்ணன். எனக்குன்னு இருக்க ஒரே ஒரு உறவு முறை அவன் மட்டும்தான். என் ரத்த சொந்தங்க. அவனுக்கு கூட சொல்லாம முடியாது.
இங்க பாரு மீனா, நம்ம கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நடக்க வேண்டியதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், அப்ப நம்மளை கண்டிப்பா எல்லாரும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்ல, என்ன நீ உங்க அண்ணன் உங்க அண்ணன் சொல்லிட்டு இருக்க, அவன் என்ன பண்ணிருக்கான் உனக்கு? எதுவும் பண்ணது கிடையாது. அவன்லாம் ஒரு பெரிய ஆளுன்னு அவனுக்கு போய் இவ்வளவு மரியாதை கொடுத்துட்டு இருக்க. இங்க பாரு, நான் சொல்றது கேளு, நம்ம இன்னைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்க அசோக், எங்க அண்ணனை பத்தி தேவையில்லாம பேசாதீங்க. அவன் எனக்கு பண்ணிருக்கான் பண்ணல அதெல்லாம் இல்ல, எனக்கு பாதுகாப்பா என் கூட இருந்திருக்கான். இன்ன வரைக்கும் எனக்கு அவன் பாதுகாப்பா தான் இருந்திருக்கான். எனக்கு இந்த பொருள் வாங்கி தரல, அந்த பொருள் வாங்கி தரல, அதெல்லாம் அண்ணன் பாசம் கிடையாதுங்க. எனக்கு இது வரைக்கும் எந்த ஆம்பளைங்க மூலியமாவும் எந்த டார்ச்சரும் இல்லாம என்னை பாத்துக்கிட்டு இருக்கான். பத்திரமா பாதுகாப்பா பாத்துட்டு இருக்கான்.
மீனா சரி சரி, எதுக்கு கோவப்படுற? நான் ஜஸ்ட் சொன்னேன், உங்க அண்ணன் இப்படிலாம் இருக்கான் இல்லையா, அதுக்காக சொன்னேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. இங்க பாரு, நம்ம கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கேன், உங்க அண்ணன் கூட நம்மளை ஏத்துக்குவாரு.
இங்க பாருங்க அசோக், மறுபடியும் மறுபடியும் நீங்க கல்யாணத்தை பத்தி பேசாதீங்க. அது மட்டும் இல்ல, செல்வா மாமா என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க தெரியுமா? செல்வா மாமா மட்டும் இல்ல, ஐஷு அக்காவும் தான். இவங்க ரெண்டு பேருக்கு நான் கண்டிப்பா துரோகம் பண்ண மாட்டேன். அப்படி நான் பண்ணா நல்லா ஒரு மனுஷியே கிடையாது.
இங்க பாரு, இதுக்கு பேர் துரோகம் கிடையாது. உன் வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துக்கிற, அவ்வளவுதான்.
எதுங்க எது என் வாழ்க்கை? எனக்கு இதுதான் வாழ்க்கைன்னு புரிய வச்சது செல்வா மாமா தான். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட கூட சொல்லாம எனக்கு கல்யாணமா? முடியாது. கண்டிப்பா நான் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேங்க.
இப்ப என்னதான் முடிவா சொல்ற?
எனக்கு யாருக்குமே தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிறதுல சம்மதமே இல்லைன்னு சொல்றேன்.
சரி, கல்யாணம் வேணாம். கல்யாணம் முடிஞ்சு என்ன நடக்கணுமோ அதை வேணா நம்ம முன்னாடியே நடத்திக்குவோம். அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு போய் சொன்னா அப்ப நமக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கல்ல, அதுவும் அவங்க தலைமையிலேயே நீ நினைச்சது நடக்கும்ல.
அசோக், என்ன பேசுறீங்க நீங்க? எனக்கு புரியல. நம்ம லவ் பண்ணி முழுசா ஒரு வாரம் கூட ஆகல, ஆனா நீங்க கல்யாணம்ன்றீங்க, அதுக்கப்புறம் நடக்க வேண்டிய விஷயம் எனக்கு இதெல்லாம் புரியல, புரியவும் இல்ல பிடிக்கவும் இல்ல.
என்ன மீனா, கல்யாணத்துக்கும் ஒத்துக்க மாட்டேன், அதுக்கப்புறம் இதுக்கும் ஒத்துக்க மாட்டேன்னா நான் என்னதான் பண்றது? இங்க பாரு, எனக்கு நீ வேணும், அவ்வளவுதான். அது எப்படி கிடைச்சாலும் சரி, நான் இப்படிதான் எடுத்துக்கணும்னு நினைச்சேன்னா இப்படி கூட எடுத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு தான் உன்கிட்ட ஓப்பனா பேசிக்கிட்டு நின்னுட்டு இருக்கேன்.
அசோக், என்ன பேசுறீங்க நீங்க? அப்ப நீங்க உண்மையா லவ் பண்ணலையா?
பாரு, உண்மையா லவ் பண்ண போய் தான் உன்கிட்ட பேசிக்கிட்டு நின்னுட்டு இருக்கேன்.
அசோக், உங்களை பத்தி நான் என்னென்னமோ கேள்விப்பட்டேன், ஆனா இதெல்லாம் பொய் பொய்ன்னு என் மனசுக்கு நானே சொல்லிக்கிட்டேன். இது மட்டும் இல்ல, நீங்க ஆபீஸ்ல என்னென்ன பண்ணீங்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும், தெரியுமா?
ஏய், என்னடி சொல்ற?
ஆமா, ஆபீஸ்ல நீங்க ஜெனி அக்கா கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ஏய், அவ உன்கிட்ட என்ன போய் சொல்லியிருப்பா. நான் ஒன்னும் அவகிட்ட தப்பாலாம் நடந்துக்கல. அவதான் என்கிட்ட கொஞ்சம் திமிர்தனமா நடந்துக்கிட்டான். அதனால நான் கொஞ்சம் வார்த்தைகள் விட வேண்டியது வந்தது.
ஏன் அசோக் போய் சொல்றீங்க? நீங்க முத முதல்ல அந்த அக்காவை பார்க்கும்போதே உங்க பார்வை வேற மாதிரி தான் இருந்ததுன்னு அந்த அக்கா கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஏய், இப்ப என்னடி உன் பிரச்சனை?
பாருங்க அசோக், நான் இப்போ சொல்றேன், நான் உங்களை உண்மையா லவ் பண்றேன். எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது உங்க கூட மட்டும்தான். அது மட்டும் இல்ல, உங்களை பத்தி நான் எல்லா விஷயமும் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் உங்களை பத்தி எனக்கு எல்லா விஷயமும் தெரியவும் செய்யும்.
ஏய், என்னடி தெரியும்?
நீங்க எதுக்காக கார்த்திக் அண்ணா வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அது கூட தெரியாத முட்டாள் கிடையாதுங்க நானு.
ஏய்,
ஆமா அசோக், நான் போலீஸ்காரன் குடும்பத்துல இருந்து வந்த ஒரு பொண்ணு. அப்படி இருக்கும்போது நான் முட்டாளா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. எனக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்து உங்களை விரும்புறேன்னா கண்டிப்பா உங்களை என்னால மாத்த முடியும்ன்ற நம்பிக்கையில தான் நான் உங்களை விரும்பிட்டு இருக்கேன்.
அப்போ உனக்கு என்னை பத்தி எல்லாமே தெரியும் அப்படிதானே?
ஆமா, நான் உங்களை விரும்பணும்னு முடிவு பண்ணிட்ட உடனே உங்களை பத்தி எல்லாத்தையும் விசாரிச்சு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன்.
புத்திசாலி தாண்டி நீனு. ஆனா என்ன இப்ப முட்டாள் ஆயிட்டியே? என்ன நம்பி என் பின்னாடி வந்திருக்கியே, இப்ப நான் உன்னை விட்டாதானடி.
அசோக்.
ஆமாண்டி, அதான் என்னை பத்தி எல்லா விஷயமும் உனக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமே நான் நல்ல விஷயம் போட்டு என்ன பண்ண போறேன்? ஆமா, நான் எந்த நோக்கத்துக்காக உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன் தெரியுமாடி?
அது சரிதான். இவளுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நைட் ஒரு கேடு. இவளுக்கு நான் ரூம் டெக்கரேட் பண்ணணுமா? ரூமை டெக்கரேட் பண்ணி இது இல்லாம பால் வேற காய்ச்சி அவ கையில கொடுத்து நானே கொண்டு வந்து ரூம்ல விடணுமா? இவ்வளவு வாடி ஆசை வச்சிட்டு இருக்கேன். இருடி, ரொம்ப சந்தோஷமா இருப்பல்ல. இன்னைக்கு எப்படி உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்குதுன்னு நானும் பாத்துறேன்டி. ஏதாவது பண்ணணும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், ஏதாவது பண்ணியே ஆகணுமே. பண்றேன்டி பண்றேன். அண்ணி, என்ன நீ என்ன திரு திருன்னு கொல்லி முட்டை கண்ணை வச்சு பாத்துக்கிட்டே இருக்கீங்க? என்ன நீ? எல்லாம் என் தலையெழுத்துன்னு பாத்துட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல. ஆமாமா நீ எல்லாம் உங்க தலையெழுத்து தான். சரி சரி, ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணிருக்கீங்க. பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் சுமாரா தான் பண்ணிருக்கீங்க. சரி விடுங்க, எப்படியா இருந்தாலும் எல்லாம் கலைய போறது தானே, அதுக்கு எனக்கு இது ஓகே தான், பரவாயில்ல. நீ சிச்சி, ஏய் என்ன என்ன பேசிட்டு இருக்க? என்கிட்ட போய் இதெல்லாம் பேசிட்டு இருக்க? இதுல என்ன நீ இருக்கு? உங்க தம்பி பண்ற சேட்டைய உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட நீ சொல்ல முடியும்? அவர் இருந்தாலும் ரொம்ப மோசம் தெரியுமா? இன்னும் ஃபர்ஸ்ட் நைட்டே தொடங்கல, அதுக்குள்ளேயே அவரோட சிலுமிஷெல்லாம். அச்சச்சோ, என்னால முடியல அண்ணி.
இவன் என்ன வெறுப்பேத்தனு சொல்லிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஏய், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? என்ன எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா? லூசா நீனு? இல்ல நீ, நான் லூசெல்லாம் இல்ல. இப்ப நான் சொல்லும் போது உங்க ரெண்டு கண்ணும் வெளியில வந்து வந்து போச்சு பாத்தீங்களா? அதை பார்க்க எனக்கு அவ்வளவு ஆசை நீ, அதான் அப்படி சொன்னேன். நல்லா இருக்குல்ல? எல்லாம் என் தலை எழுத்து. உன்கிட்ட இப்படியெல்லாம் பேச்சு வாங்கணும்னு என் தலை எழுத்து. ச்சே, என்ன பண்ணி தொலைகிறது? ஆடு இப்ப உன்னோட ஆட்டம் அதான் ஆடிக்கிட்டு இருக்க ஆடு. என்ன நீ சொன்னீங்க? சரியா கேட்கல. என்ன நீ? நான் என் தலை எழுத்துன்னு சொன்னேன். என்ன இப்ப உனக்கு? அண்ணி, ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டீங்க, எல்லாம் நல்லா தான் இருக்கு. அந்த பால் சொம்பு, ஏய், அத கூட நான் எடுத்து தரணுமா என்ன? உனக்கு எடுத்துக்க தெரியாது, போய் எடுத்து தொலையேன். அண்ணி, சரி அண்ணி, நானே போய் எடுத்துக்கிறேன். அந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் எல்லாருக்கும் காமிச்சிட்டு அப்புறமா போய் பால் எடுத்துக்கிட்டுமா நீ? இரு, நானே எடுத்துட்டு வந்து கொடுத்து தொலைகிறேன். ஐயோ, இவ அந்த வீடியோ வச்சு என்ன பிளாக்மெயில் பண்றான். ஆனாலும்டி இன்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்க விட மாட்டேன்டி, விடவே மாட்டேன். இந்த ஸ்வேதா இருக்கும்போது உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்குமா? எப்படி நடக்கும் பாரு, விட மாட்டேனே. எல்லாம் நடக்கும் நீ போங்க, போய் பால் சம்பு கொண்டு வாங்க. என்ன என்ன நடக்கும்? நீங்க பால் சம்பு கொண்டு வந்து கொடுக்கறது நடக்கும்னு சொன்னேன். போங்க நீ போய் பால் சம்பு எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க ஓடுங்க. ஏய், எங்க வீட்டுல சொம்பெல்லாம் இல்ல, கிளாஸ் தான், கிளாஸ்ல பால் ஊத்தி கொண்டு வரேன். ஏதோ ஒண்ணு, நீ போங்க போய் கொண்டு வாங்க, மொத்தத்துக்கு ஓடுங்க. என் மாமா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. நீ அவர் வந்துட்டாருன்னா அவரை பத்தி உங்களுக்கு தெரியாது, அவரு கொஞ்சம் வேகமானவர், அவரோட விவேகத்தை என்கிட்ட காமிச்சிருவாரு. நீங்க போங்க நீ, அப்புறம் நீங்க ஏடா கூடமா எதையாவது பாக்குற மாதிரி ஆயிடும். சொன்னா கேளுங்க, சீக்கிரம் போங்க நீ. அச்சோ, இவன் நம்மளை இப்படி சொல்லியே கடுப்பேத்துறாளே. இருடி, இதுக்காகவே உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்க விடாம பண்றேன். இருடி, இரு, கொண்டு வரேன். சீக்கிரம் போங்க. அதான் போறேன்ல.
அடியே சிட்டெரும்பு.
சொல்லுடா மாமா.
அது சரிடி, சொன்னதை செஞ்சு முடிக்கிற ஆளு நீ தாண்டி.
டேய் மாமா, அப்புறம் இன்னும் எத்தனை நாளைக்கு தள்ளி போடுறது? அதான் நீயும் பாவம்ல, அது மட்டும் இல்ல எனக்கும்.
பாருடா என் சிட்டெரும்பா இது. அப்பா அடியே, இப்பவே உன்னை அள்ளி அணைச்சிக்கலாமான்னு இருக்குடி.
பொறுடா மாமா, ரொம்ப அவசரப்படாத. நான் சொன்னதுல இன்னொன்னு பாக்கி இருக்குல்ல.
அது என்னடி?
அதான்டா மாமா, உங்க அக்கா கையால பால் கொண்டு வந்து கொடுக்கறது. ஏதோ எதுக்குதான் போயிருக்காங்க உங்க அக்கா, அதை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னா நான் சொன்னது எல்லாத்தையும் செஞ்சுட்டேன்னு அர்த்தம். அப்புறம் உன்னோட வேலையை நீ பார்க்கலாம்.
அடியே சிட்டெரும்பு, இப்படி பேசுறதுக்காகவே பிடிச்சி என்னென்னமோ பண்ணணும்னு தோணுது. ஆனாலும் இன்னும் வெயிட் பண்ணணுமாடி? ஸ்டார்ட் பண்ணலாமாடி?
டேய் மாமா, இவ்வளவு நாள் பொறுமையா இருந்த, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருக்க மாட்டேன்.
கொஞ்ச நேரம் தானே, எனக்கு அது பல மணி நேரம் மாதிரி தெரியுதுடி. இங்க பாரு, அழகான அலங்காரம் பண்ண பெட்டு, பக்கத்துல என் பொண்டாட்டி, தலை நிறைய மல்லிப்பூவு, இதெல்லாம் பார்த்து எப்படி தாக்கு பிடிக்க முடியும் சொல்லு?
டேய் போலீஸ் மாமா, கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னுடைய சேட்டையை நீ காட்டலாம்.
நீ காதல் ஓவியனா, ஒரு கவிதை நாயகனா, நான் தேடும் மன்மதனா, என் அழகின் காவலனா.
அணுக்கால் கூட கருப்பு இல்லை, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே. இனி பாக்கி உடம்பும் செய்ய வேண்டும் பாக்கியமே.
வாங்க. நீ என்ன அங்கேயே நின்னுட்டா எப்படி? கொண்டு வந்து என் கையில கொடுங்க. ஏன் இத கூட வந்து வாங்கிக்க மாட்டியா? அண்ணி வரேன், நானே வந்து கொடுக்கறேன். அது என் செல்ல அண்ணி, நீங்க தான் கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, ஓடி வாங்க. அது சரி, எல்லாம் என் தலையெழுத்தாச்சே. இந்தா பாலப்படி கொடுங்க அண்ணி.
சரி, அதான் கொடுத்துட்டல, இன்னும் ஏன் நின்னுட்டு இருக்க? போ.
டேய் ரொம்ப அவசரப்படாத, நான் போக தான் போறேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகணுமா, வெயிட் பண்ணுவியா? நல்ல நேரம் இன்னும் வரதுக்கு 10 நிமிஷம் இருக்காமா, அதனால வெயிட் பண்ணுவியா அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்க.
இன்னும் வேற வெயிட் பண்ணணுமா? எப்பா, என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு. ஏன் இப்படி சோதிக்கிறீங்க?
நான் என்னடா பண்ண முடியும்? இன்னும் 10 நிமிஷம் இருக்கணுமா, வெயிட் பண்ணுவியா? அதுக்குள்ள அவசரப்பட்டுடாத சொல்லிட்டேன். அண்ணி நீங்க கவலைப்படாதீங்க, மாமா அவசரப்படாம நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. நீங்க பாரு, உன்கிட்ட தான் சொல்லணும், இன்னும் 10 நிமிஷம் வரைக்கும் பொறுமையா இருக்கணும். நல்ல நேரம் வந்த பிறகுதான் எல்லாமே சொல்லிட்டேன். நல்ல நேரத்துக்கு முன்னாடி எதுவும் ஆரம்பிக்க கூடாது, புரியுதா? ஓ நல்லாவே புரியுதா நீ. நீங்க என்ன சொல்ல வரீங்க, என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுதா நீ. நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். என்ன இவ பொடி வச்சு பேசுறான், எதுவும் தெரிஞ்சுக்கிட்டாளா என்ன? இங்க பாரு, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். ஐயோ அண்ணி, நீங்க எது பண்ணாலும் என் நல்லதுக்கு தான் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அண்ணி. நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போங்க. சரி சரி பாத்துக்க. இன்னும் 10 நிமிஷம் இருக்கு. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எதுவும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, புரியுதா? 10 நிமிஷம் இருக்கு, 10 நிமிஷம் வரைக்கும் பொறுமையா தான் இருக்கணும், புரியுதா? 10 நிமிஷம் பொறுமையா தான் இருக்கணும். 10 நிமிஷம் தானே அண்ணி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
அதான் சொல்றேன்ல, போயிருக்கான்.
போறேன்டா, போய் தொலைறேன். அதுக்குள்ள அவசரத்தை பாரு.
அது சரிக்கா, என் மாமா அவசரப்பட்டதுனாலதான் என் மருமகன் ஊர்ல இருக்கான். இப்ப நான் அவசரப்படலைன்னா எப்படி? என் மருமகனுக்கு ஒரு பொண்ணு வேணும்ல.
சரி சரி நான் போறேன். இங்க பாரு ஐஷு, 10 நிமிஷம் இருக்கு, பாத்துக்க. நீங்க பேசியே 5 நிமிஷத்தை ஓட்டிட்டீங்க, போங்க நான் பாத்துக்கிறேன். போய் தொலைறேன். இன்னைக்கு எப்படி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
எப்பா முடியலடி என்னால. எப்படி இதெல்லாம் நீ சமாளிக்கிற?
டி மாமா, ஸ்டேஷன்ல நீ எப்படி ஒவ்வொருத்தரையும் சமாளிக்கிற அந்த மாதிரி தான் வீட்டுல நான் இவங்களை சமாளிக்கிறேன். இதுல ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லடா.
அடி சிட்டு, எல்லாத்தையும் இவ்வளவு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறல்ல, என்னால உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இல்லடி.
டேய் மாமா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா. உனக்காக இது இல்ல எது வேணாலும் செய்வேன். நான் வேணா வேணான்னு உன்னை உதறி விட்ட போதெல்லாம் நீ என் பின்னாடியே சுத்தி சுத்தி வந்தலடா.
இல்லடி சிட்டு, நான் பண்ணதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. இப்ப நீ பண்ணிட்டு இருக்க பாரு, இது தாண்டி பெரிய விஷயம். என் அம்மாவோட கோவத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருக்கேன். இந்தோ ராங்கித்தனமா சுத்திட்டு இருந்தா பாரு என் அக்கா காரி, அவளையும் அடக்கி வச்சிருக்கேன்னா ரொம்ப பெரிய விஷயம்டி.
என் மாமா வீட்டுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தாரு. அவரை ஒரு வழிக்கு கொண்டு வந்திருக்க பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. அப்படியே சிட்டு.
இன்னும் கடமைகள்ல பாக்கி நிறைய இருக்கு மாமா. மீனாக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும். அப்புறம் உங்க அக்கா இன்னும் மாறல, அவங்கள எப்படியாவது மாத்தணும். மாத்தி அவங்களையும் அண்ணனையும் ஒன்னா குடும்பம் நடத்துறதுக்கு அனுப்பி வைக்கணும். குழந்தை அங்க தனியா இருக்கான். அப்புறம் என் மாமியார் முக்காவாசி என்னை ஏத்துக்கிட்டாங்க. இன்னும் கால்வாசி இருக்கு. அந்த கால்வாசியும் என்னை அவங்க ஏத்துக்கணும்ல. முழு மனசா என்ன அவங்க அவங்க மருமகனை ஏத்துக்கணும். ஏத்துப்பாங்க, ஏத்துக்க வச்சிருவேன் நானு.
டி சிட்டெரும்பு, உன்னை வேணாம்னு யாராவது சொல்லுவாங்களா? கண்டிப்பா எங்க அம்மா உன்னை ஏத்துக்குவாங்கடி. இப்பவே ஏத்துக்கிட்டாங்க தான், இன்னும் கொஞ்சம் தானே பாக்கி. அதையும் செஞ்சிருவடி நீனு, செஞ்சு காட்டிடுவடி நீனு.
டேய் மாமா, ரொம்ப வெயிட் பண்ணிட்டியா என்ன?
ஆமாண்டி, ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிட்டேன்டி.
இனிமேலும் வெயிட் பண்ணணுமா என்ன?
வெயிட் பண்றதா? வெயிட்டுங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. இனிமே ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்குள்ள போயிட வேண்டியதான்.
அப்படி சொல்லுடா மாமா. லவ் you மாமா.
நமக்கு இந்த காத்துல கொடுக்கறதா வேலைக்கு ஆகாது. கொடுக்கறதுன்னு ஆயிட்ட பிறகு காத்துல எதுக்குடி கொடுக்கணும்? கொடுத்துட்டா.
குடுடா மாமா.
இப்படி சொல்லுடி என் சிட்டரும்பு. இப்ப கொடுக்கறேன்டி. சிட்டு, எத்தனை நாள் காக்க வச்சுட்டல்லடி.
சாரிடா மாமா. அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் தரணுமோ கொடுத்துரு.
கண்டிப்பாடி பனிஷ்மெண்ட் கொடுக்க தான் போறேன். இப்ப கொடுக்குறேன் போறடி.
ஒரு கண்ணில் நீர் கசியா, உதட்டு வழி உசிர் கசியா, உன்னால சில முறை இருக்கவும் சில முறை பிறக்கவும் ஆனதே. அடாத்தோட விழுந்த என
அடிவம் போல சவப்பு, கணக்கால் கூட கருப்பு இல்லை. நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பும் செய்ய வேண்டும் பாக்கியமே.
போடா மாமா.
போடாவா? போடாலாம் இல்லடி, இனி வாடா மட்டும்தான். அடி சிட்டு.
செந்தூரு பூவே சின்ன வேணிலாவே என்ன வேணும் கேடு.
கிள்ளாம கிள்ளு பக்குவமா வள்ளு நான் தானே ஆளு.
இது என்ன உடம்பா வேடக்கோழி குழம்பா புரியாம நான் பாக்குறேன். நான் என்ன தொலைக்க அடிமெத்தையில ரெண்டு பேரும் செத்து பொழக்க.
ஐயோ அம்மா.
என்னடி பொண்டாட்டி?
வா வா கண்ணா இன்றே கெஞ்சி கேட்க போகோ, வாசல் பார்த்து வாடும் வாழ்வை சொல்ல போகோ.
மாமா.
சொல்லுடி பொண்டாட்டி. என்ன பொண்டாட்டி, மாமாக்காக தான் வெயிட்டிங் போல இருக்கே.
பின்ன இல்லையா? 2 நாளா என் மாமாவை பார்க்கல.
அது சரிதான். சரி, பார்க்கலன்னு சொல்லிட்டு இப்படி தள்ளி தள்ளியே இருந்தா எப்படி?
அதுதான் நானும் கேக்குறேன். நீங்க தள்ளியே இருந்தா எப்படி? பக்கத்துல வரணும்ல.
அட என் பொண்டாட்டியே, இந்த வந்துட்டேன்டி செல்ல குட்டி.
மாமா.
நோட்டி லவ் you D. சாரிடி பொண்டாட்டி, 2 நாள் என் பொண்டாட்டியை பிரிஞ்சு இருந்துட்டேன்ல, ரொம்ப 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 சாரிடி என் செல்லக்குட்டி. என்ன பொண்டாட்டி பூவெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மார்க்கமா நிக்கிறீங்க மேடம்?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் வச்சிருக்கேன்.
சும்மா வச்சிருக்க. ஏண்டி ஏண்டி இப்படி போய் சொல்றீங்க? அடி பொண்டாட்டி, எனக்காக தான் வச்சேன்னு சொன்னா என்னடி நீ குறைஞ்சா போயிடுவ?
அப்படி இல்லை, உங்களுக்காக தான் வச்சிருக்கேன். நல்லா இருக்கா?
டி பொண்டாட்டி என் தங்கமே, நீ நல்லா இல்லைன்னு எவன்டி சொல்லுவான்? என் பொண்டாட்டி தங்க ரதம்டி.
போதும் போதும். சரி சரி, போன வேலை என்னாச்சு மாமா? நல்லபடியா முடிஞ்சதா?
சூப்பரா முடிஞ்சது.
அப்பாடா, சரிங்க மாமா, இதோட போக வேண்டிய வேலை இல்லைல்ல.
இனிமேல் போற வேலை இருந்தால் என் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு தான் போவேன். போதுமாடி?
அது போதும் மாமா. இனிமே நீங்க எங்க போனாலும் என்ன கூட்டிட்டு போங்க. நீங்க இல்லாம எனக்கு நல்லாவே இல்லை தெரியுமா?
சுச்சுச்சோ, என் பொண்டாட்டி சாரிடி. சரி, மாமா இல்லாத இந்த 2 நாள் இங்க எதனா சம்பவம் நடந்ததா?
இல்ல மாமா, அதெல்லாம் எதுவும் நடக்கல மாமா.
<laughs> பொண்டாட்டி எதுவும் நடக்கல இல்ல?
ஆமா மாமா.
சரிடி தங்கம், நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும். சரி சரி, அப்புறம் 2 நாளா நல்லா சாப்பிட்டீங்களா மேடம்?
நானும் நல்லா தான் சாப்பிட்டேன். நீங்க தான் பாருங்க இழைச்சு போன மாதிரி இருக்கீங்க.
அடி, இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்ல? 2 நாள்ல நான் இழைச்சிட்டேன். ஏண்டி ஏண்டி இப்படி?
எனக்கு அப்படிதான். 2 நாளா நான் உங்களை பார்க்கல. 2 நாளா நீங்க சரியா சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. நான் வேற பக்கத்துல இல்லைல்ல, அந்த ஏக்கத்துல கூட இருந்திருப்பீங்க. எப்படி பார்த்தாலும் 1 கிலோல இருந்து 3 கிலோ இறங்கிருப்பீங்க மாமா.
1 கிலோல இருந்து 3 கிலோ. அது சரிதாண்டி பொண்டாட்டி, உன் உருட்டுக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்கேடி.
சரிங்க மாமா, நீங்க வந்து டயர்ட்ல இருப்பீங்க, போங்க போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாங்க. நான் லஞ்ச் எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க மாமா.
என்னது ரெஸ்டா? அடியை, ரெஸ்டெல்லாம் இல்ல, எனக்கு முக்கியமான வேலைகள் இருக்கு, அந்த வேலையெல்லாம் பார்க்கணும்ல.
மாமா.
ஏமா நீ என்ன சொன்னாலும் சரி, எனக்கு அந்த வேலையை இப்ப பார்த்தே ஆகணும். அதெல்லாம் முடியாது மாமா, போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடுறேன் சரியா?
மாமா முதல்ல வந்து சாப்பிடுங்க வாங்க.
இல்லடி, வேலையெல்லாம் பார்த்துட்டு பொறுமையா சாப்பிடலாமே.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், முதல்ல வந்து சாப்பிடுங்க.
போடி, பூவெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மார்க்கமா நிக்கிற, இதை விட்டுட்டு அங்க வந்து எப்படி நீயே சொல்லு, ஒரு மனசாட்சி இல்லையாடி?
மாமா போங்க.
லவ் யூடி பொண்டாட்டி, சும்மா சொன்னேன். சரி மாமா போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன், வந்துட்டு சாப்பிடலாம் சரியா?
குரு குரு பார்வையால் கொஞ்சம் கடத்திரியே.
குளிருக்கும் நெருப்புக்கும் நடுவில நிறுத்துறியே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன் பா.
Hi dears.
இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி, அவங்களுக்கான விஷயத்தை சொல்லிடுவோமா? உங்களுக்கு இது வந்து 10th anniversary ஆமா. அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து துபாயில இருக்காங்க. சிஸ்டர் ஃபீல் பண்ணாதீங்க, நெக்ஸ்ட் ஆனிவர்சரிக்கு அண்ணா உங்க கூட இருப்பாங்க. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Kalaimagal sister Vijayakumar bro.
I wish you happy wedding anniversary sister Kalaimagal sister Vijayakumar bro.
Vijayakumar bro, உங்க ஒய்ஃப் நீங்க பக்கத்துல இல்லாததுக்கு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் வெட்டிங்க்கு, வெட்டிங் ஆனிவர்சரிக்கு கண்டிப்பா அவங்க பக்கத்துல இருங்க.
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பா இருங்க.
கலைமகள் சிஸ்டர் விஜயகுமார் ப்ரோ, உங்க ரெண்டு பேருக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சிஸ்டர்.